அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, இன்னைக்கு நம்மள பெரிய தேவை என்ன அப்படின்னா ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வேணும். திடீர் திடீர் என்று ஏற்படக்கூடிய ஆபத்துகள், சோதனைகள்லாம் பார்க்குறோம். திடீர்னு ஏற்படக்கூடிய இழப்புகளை பார்க்குறோம், மரணங்களை பார்க்குறோம் இல்லையா? பல்வேறு விதமான திடீரென்று ஏற்படக்கூடிய இயற்கை பேரிடர்களை பார்க்குறோம். பாருங்க, ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் பள்ளிக்கூடங்களுக்கு பள்ளிக்கூடத்திற்கு சென்ற அந்த வாகனம் ட்ரெயினில் மோதி, ட்ரெயின் வந்துச்சு, அது இடையில கிராசிங்கில், ரயில்வே கேஸ் கிராசிங்கில் மோதி பரிதாபமாக மூன்று குழந்தைகள், பள்ளிக்கூடத்திற்கு சிரித்து கொண்டே போன குழந்தைகள் அப்படியே அதில் வஃபாத் ஆயிட்டாங்க. பார்க்குறோமா இல்லையா? இப்போ நம்ம வந்து யார் மேலே குறை தப்புன்னா பேச போகிறதில்ல. நமக்கு என்ன விஷயம்னா, பாதுகாப்பான ஒரு சூழல் நமக்கு வேண்டும் இல்லையா? நம்ம வீட்டில் இருக்கும்போதும் வேணும், நம்ம வெளியே போனாலும் வேணும். அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தில் பரக்கத்து வேணும், விசாலமான செல்வம் வேணும், ஆசைப்படுறோம். அதே மாதிரி தான் நம்ம உலகத்தில் வாழ்ந்த காலத்தில், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் எக்கச்சக்கமான பாவங்கள் நம்ம இடத்துல நிகழ்ந்திருக்கு. அதற்கெல்லாம் மன்னிப்பு வேணும். இந்த மூணு மொத்தமாக கிடைக்கணும். என்ன செய்யணும்? அல்லாட்ட அதிகமாக தௌபா செய்யணும். அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான குரானிய துவாவை கற்றுத்தரப்போகிறேன். இந்த துவாவின் மூலமாக நிச்சயமாக இந்த மூன்று பெரும் பலன்களும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் காணொலியை முழுமையாக பாருங்கள், சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அன்பான சகோதரர்களே, வெள்ளிக்கிழமை என்றால் நமக்கு ஞாபகத்தில் வரக்கூடியது, பெரும்பான்மையான மக்களுக்கு நினைவில் வரக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்லுவீங்க, எங்கள் பள்ளிகளில் டெய்லி வா வெள்ளி வார வாரம் வெள்ளிக்கிழமை சஜிதா சூரா ஓதுவாங்க, சூரா தஹர் ஓதுவாங்க. சில பேர் சொல்லலாம், வெள்ளிக்கிழமைனா ஹுதுபா கேட்க போகிறோம், வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு நல்ல ஆடை உடுத்திட்டு போவோம். சில பேர் சொல்லலாம். வெள்ளிக்கிழமை என்றாலே நம்முடைய கவனத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒன்று சூரா கஹ்ஃப். கஹ்ஃப் சூரா ஓதுவது. பதினஞ்சாவது ஜுசுவில இருக்கக்கூடிய சூரா கஹ்ஃப் ஓதுவதின் வழியாக எக்கச்சக்கமான பலன்கள் இருக்குது. சூரா கஹ்ஃபை வாரம் வாரம் ஓதுவதின் வழியாக கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம் இருக்குது. அதை தனியாகவே நம்ம காணொலியாக்கி போட்டிருக்கோம். வாய்ப்புள்ளவர்கள் இன்ஷா அல்லாஹ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இன்ஷா அல்லாஹ் போய் பார்த்துக்குங்க. சூரா கஹ்ஃபிலே அல்லாஹு தஆலா ஒரு முக்கியமான ஒரு வசனத்தை சொல்கிறான். அந்த வசனத்தில் உள்ள துவா தான் இன்னைக்கு நமக்கான துவா. சூரா கஹ்ஃப் ரொம்ப முக்கியமானது, பரக்கத்தை பெற்று தரக்கூடியது, ரொம்ப பெரிய ஆறுதலை தரக்கூடிய அத்தியாயம் அது. ஒரு ஒரு வாரம் முழுக்க அல்லாஹுடைய ப்ரொடெக்ஷன் நமக்கு தரு வாங்கி தருது, அல்லாஹுடைய பேரொழியை நமக்கு வாங்கி தருது. தஜ்ஜாலுடைய வருகை ஏற்பட்டாலும் இந்த சூரா கஹ்ஃபை ஓதக்கூடியவர்கள் தஜ்ஜாலுடைய எந்த கஷ்டத்துக்கும் ஆட்பற்ற மாட்டாங்க, அல்லாஹ் அவர்களை பாதுகாத்துருவான். இப்படி நிறைய சிறப்புகள் சூரா கஹ்ஃப் இருக்குது. அந்த சூரா கஹ்ஃபிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வசனத்தை தான் இந்த இந்த காணொலியிலே நான் உங்களுக்கு தருகிறேன். அதை ஓதுவதன் வழியாகத்தான் பல பலன்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். என்ன சூரா, என்ன ஆயத்தது அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான், கஹ்ஃப் என்ற அத்தியாயமே இளைஞர்கள், ஒரு குறிப்பிட்ட சில இளைஞர்கள் தங்களுடைய ஈமானை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி குகையில போய் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் தங்கியிருந்தாங்க. வலபிசூ ஃபீ கஹ்ஃபிஹிம் ஸலாசமிஅத்தின் சினீன வஸ்தாது திஸ்ஆ, கிட்டத்தட்ட முன்னூற்றி ஒம்பது வருடம் குகைக்குள்ளே தங்கியதாக சூரா கஹ்ஃபினுடைய அந்த திருவசனம் அவர்களை பற்றி சொல்லுகிறது. முன்னூற்றி ஒம்பது வருஷம் அவங்க நல்லா தூங்க வச்சான். முன்னூற்றி ஒம்பது வருஷம் அவங்க குகைக்குள்ளே தங்கியிருந்தாங்க. அப்போ அந்த குகைவாசிகள், அந்த குகைக்குள்ளே போன இளைஞர்கள் என்ன ஓதுனாங்க? அதுதான் நமக்கான துவா. என்ன ஓதுனாங்க? ரொம்ப அற்புதமான துவா. சொல்லப்போனால் ஜாமிமானியான துவா என்று சொல்வார்கள். ஜாமிமானி என்றால் எல்லா தேவைகளையும் உள்ளடக்கிய துவா. ரசூலுல்லாவை பற்றி ஹதரத் ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ரசூலுல்லா பெரும்பாலும் அர்த்தபுஷ்டியான வார்த்தைகளை கொண்டு துவா செய்வார்கள். அதில் எல்லாமே உள்ளடங்கியிருக்கும். அப்படி அனைத்தையும் உள்ளடக்கிய துவா தான் இந்த சூரா காஃபிலே குகைவாசிகளான அந்த இளைஞர்கள் ஓதிய துவா. என்ன ஓதுனாங்க? ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்ம வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்ம, இறைவா எங்கள் இரட்சகா, உன் புறத்திலிருந்து நாங்கள் அருளை தேடுகிறோம். வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுக்கு எங்களுடைய காரியங்களை நீ சரியாக்கி கொடு, நேராக்கி கொடு, சீராக்கி கொடு என்று அந்த அல்லாஹ்விடத்திலே இந்த துவாவை ஓதிவிட்டுத்தான் படுத்தார்கள். வல்ல அல்லாஹ் அவர்களை முன்னூற்றி ஒன்பது வருடம் தூங்க வைத்தான். நீங்கள் உங்களிலே எத்தனை நபர்களுக்கு வாழ்க்கையில எல்லா வாசலும் அடப்பட்டு போச்சு, எந்த வாசலுமே தோப்பனாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்ற சிந்தனையில் இருக்கிறீர்களோ, அப்படி இருக்கக்கூடியவர்களும் இந்த துவாவை ஓதினால் நிச்சயம் உங்களின் வாய்ப்பின் வாசல்களை அல்லாஹ் திறந்து கொடுப்பான். நோயினால், கஷ்டத்தினால், பல்வேறு விதமான உடல் உபாதைகளினால் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த துவாவை ஓதுவதன் வழியாக நிச்சயமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளோடு ஆரோக்கியமும் கிடைக்கும். எங்க பிள்ளைங்க ஹராமுக்கு போயிடக்கூடாது, தப்பான விஷயம் செஞ்சிடக்கூடாது, வெளியில அனுப்புகிறோம், எங்களுடைய பிள்ளைகளை வந்து கல்லூரிகளுக்கு அனுப்புகிறோம், வேலைகளுக்கு அனுப்புகிறோம், வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறோம், எங்கள் பிள்ளைங்க எந்த காலத்திலையும் ஹராமில் போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களும் சரி பிள்ளைகளும் சரி, இந்த துவாவை ஓதுவதின் வழியாக வல்ல அல்லாஹ் ஹராம்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கான். நம்முடைய உடலையும் பாதுகாப்பான், நம்முடைய உள்ளத்தையும் பாதுகாப்பான், நம்முடைய சிந்தனையையும் பாதுகாப்பான், நம்முடைய கண்களையும் கரங்களையும் நம்முடைய உடல் உறுப்புகளையும் பாதுகாப்பான். இந்த துவாவுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது. அதே போன்று கஷ்டம், நெருக்கடி, வாழ்வின் மீது உண்டான ஒரு விதமான அயற்சி, மன அழுத்தம் போன்ற விஷயங்களால் சிக்கி தட தவிக்கக்கூடியவர்களும் இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய சூரா காஃபிலே குகைவாசிகளான இந்த இளைஞர்கள் ஓதிய இந்த துவாவை ஓதுவதின் வழியாக வல்ல அல்லாஹ் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீங்க செய்து நிம்மதியான நிலையை ஏற்படுத்து. உலகத்துல நிம்மதியை விட பெருசு வேற என்ன இருக்குது? உலகத்துல நிம்மதியை விட பெருசு வேற என்ன இருக்குது? காரு, ப காரு, பணம், சுகம், ஆடம்பரமான வாழ்க்கை, இது எல்லாத்தையும் தாண்டி பெருசு நிம்மதி தான். படுத்தா தூக்கம் வரணும் நிம்மதியா, இல்லையா?
காரு பங்களா இருக்குது, நல்ல குளிரூட்டப்பட்ட வீ வீடு இருக்குது, ஏசி இருக்குது, வசதியான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே போனால் நிம்மதியே இல்லை, தூக்கம் வரல. அது இருந்து என்னதுக்குங்க இல்லையா? நிம்மதியை தேடக்கூடியவர்கள், கவலையை மறந்து ஆரோக்கியமாக நிம்மதியாக இருக்க வேண்டும், மன அழுத்தங்கள் போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஓத வேண்டிய துவா இந்த கஹ்ஃப்வாசிகள் ஓதிய ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தம் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. அதே போன்று பொருளாதாரத்தின் பரக்கத்தையும் பொருளாதாரத்தின் வளர்ச்சியையும் செல்வத்தின் உயர்நிலையையும் அடைய வேண்டும் ஹலாலான வழியிலே என்று நினைக்கக்கூடியவர்களும் ஓதக்கூடிய துவா. இப்படி பலதரப்பட்ட பல்வேறு விதமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கூடிய அதி அற்புதமான துவாக்களில் ஒன்றுதான் திருக்குரான் முன்னிலைப்படுத்தக்கூடிய, திருக்குரான் நமக்கு எடுத்து வைக்கக்கூடிய சூரா கஹ்ஃபினுடைய அந்த குகைவாசிகள் ஓதிய துவா. எனவே இந்த காணொலியிலே அதை தந்திருக்கிறேன். வாய்ப்புள்ளவர்கள் நிச்சயமாக தினசரி ஓதுங்கள், இரவு பகல் பாராமல் ஓதுங்கள், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஓதுங்கள். எத்தனை தடவை ஓத வேண்டும், எந்த நேரத்தில் ஓத வேண்டும் என்ற கேள்வியெல்லாம் வேண்டாம். கிடைத்த நேரத்திலெல்லாம் எத்தனை முறை ஓத முடியுமோ அத்தனை முறை ஓதுங்கள். வல்ல அல்லாஹ் இந்த துவாவினுடைய பரக்கத்தை நிச்சயம் நம்முடைய வாழ்நாளிலே காட்டுவான். ஓதக்கூடியவர்கள் நிச்சயமாக அதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்வீர்கள். வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும். வஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும்.